அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மக்கள் தொண்டன் அசோக்குமார். மதுரை சமூக சேவைக்கு அக்கா செல்வி அவர்களுடைய மகள் திருமண விழா இன்று சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க. இந்த நிகழ்விற்கு திரைப்பட நடிகர் அண்ணன் திரு சூரிய அவர்கள், திரைப்பட இயக்குனர் அண்ணன் திரு முத்தையா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்வில் ஒரு புங்க மரக்கன்றினை இன்று அண்ணன் திரு சூரிய அவர்கள் கரங்களில் வழங்கினோங்க. அந்த மரக்கன்றினை மணமக்கள் மற்றும் அண்ணன் திரு சூரிய அவர்கள் மற்றும் அண்ணன் திரு முத்தையா அவர்கள் ஆகியோர் இணைந்து பெற்றுக்கொண்டாங்க. மீண்டும் அந்த மரக்கண்டை நாமளே வாங்கிட்டு வந்துட்டோங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா? இவர்களுடைய பெயரை சொல்லி அந்த மரக்கன்று பூமி தாயின் மடியில் நாளை விதைக்க இருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மரக்கண்டை பிரபலங்களின் கரங்களில் கொடுக்குறோன்னு நிறைய கேள்விகள் எழுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? இந்த மரக்கண்டு பிரபலங்களின் கரங்களில் இருக்கும்போது மக்கள் ஏன் இந்த பிரபலம் இந்த கையில் இந்த மரக்கண்டை வச்சுருக்காரு, எதுக்காக இந்த மரக்கண்டு வச்சுருக்காரு, என்ன கண்டு வச்சுருக்காரு அப்படின்லாம் பல நேரங்கள் ஒதுக்கி அந்த மரத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகுதுங்க. அதுக்காக தாங்க பிரபலங்களின் கரங்களில் மரக்கண்டை கொடுக்குறோம்.